அந்த ஆமா வாயன் இங்க தானே மாங்காய் இருக்குன்னா. செடி நிறைய இருக்கிறதால தெரியல போல இருக்கு.
தந்திர முச்ச மரத்துல என்ன பண்ணுகிறான்? டேய் மாப்பிள என்ன பண்ணிக்கிறாங்க?
டேய் இங்க எங்கடா வந்த?
உன்னை பக்கம் தானே வந்த. வேப்பத்தை பார்த்து என்ன பேசினுக்கிறா?
டேய் வண்டலூர் தார் ரோடு வந்த. நான் வேப்ப மரத்தை பார்த்து பேசலடா, மாங்காய் பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
வேப்ப மரத்துல மாங்காய் பறிக்க வந்தியா? அடா பைத்தியக்காரா, அது வேப்ப மரம்டா.
என்னது மாங்காய் மரம் இல்லையா? ஆமா இது வேப்ப மரம். டேய் காலைல அந்த சித்தப்பா இல்ல ஆமாவாய அவ தானே சொன்னாரு இங்க மாங்காய் இருக்குன்னு.
அவனே ஒண்ணுக்கும் உதவாதுன்னு அவனை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ரோட்ல சுத்தினுக்கிறான். அவன் சொன்னானு வேப்ப மரத்துல வந்து மாங்காய் எதுன்னு மாங்காய் பறிக்க வந்த பாரு பைத்தியக்கார பையா.
நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். இன்னைக்கு பொழப்பம் போச்சு. டேய் அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னடா பேண்ட் சட்டெல்லாம் போட்டுன்னு மாப்பிள்ளை கணக்குல ஜம்முனுக்குற?
அந்த கொடுமை நீ கேக்குற? எங்க அப்பா சோறு போட மாட்டான்னு வீட்டை விட்டு துரத்தி விட்டான். இன்டர்வியூ போலான்னு போயிட்டு வந்தேன்டா. அவனையும் தோத்துட்டான்டா. பாக்குறதுக்கு திருட்டு மூஞ்சி மாதிரி இருக்குதுன்னா.
கரெக்டா தானே சொல்லியிருக்கான். உண்மையை சொன்னா எவ்வளவு கோவம் வருது பத்தியா உனக்கு?
அதெல்லாம் இருக்கட்டேன்டா. இன்னைக்கு சூப்பரா டிப் டாப்பா இன் பண்ணி வந்துக்கிறேன். இதை வச்சு ஏதாவது போய் பார்க்க முடியுமா?
ஆள் நல்லா பார்க்க ஜம்முன்னு தான் இருக்க. இந்த மாதிரி ஆளுக்கு கரெக்டான வேலை. துணிக்கல்ல போய் இப்படி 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 இப்படின்னு கும்பிட்டேன்னு வச்சுக்கா, மாசம் 5000 ரூபாய் சம்பளம் தரோம், போறியா?
டேய் மாப்பிள, வேலையெல்லாம் போனா உடம்பு கொஞ்சம்டா. வேற பைப்பு தான் பார்க்கலாம், வாடா போலாம்.
ஐயோ பொழப்பு பார்த்தா என்னத்த பொழப்ப பாக்குறது. டேய் இங்க பாருடா.
என்னடா என்ன அது?
டேய் ஏதோ பெருசு மாடு மேய்க்க வரும்போதே சேரு டவலு கொடை கிடெல்லாம் வச்சுட்டு போய்க்குதுடா. ஏதோ கிளம்பு தான் பொழகுது.
ஏய் அது பாவண்டா, வாடா வேற என்ன பார்க்க போலாம்டா.
டேய் நம்ம பொழப்ப ஓட்டுறதுக்கு இதை தான்டா ஏதாவது பண்ணோம்.
அதை வச்சு என்ன பண்ண போறா?
இதோ பாரு, இந்த சேரை போட்டுன்னு நீ டேரக்டரு, நான் அசிஸ்டன்ட் டேரக்டரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் எடுக்கிறோம்.
ஆ ஆ
இதோ பாரு, சங்கர் எடுத்த மாதிரி 300 கோடியில பெரிய பட்ஜெட்டு. ரஜினி, கமல், விஜய், அஜித் யாராவது போட்டு, ஹீரோயின் நயன்தாரா, த்ரிஷா யாராவது போட்டு பெரிய லெவல்ல படம் எடுத்துடலாம்டா.
ம் மாப்பிள்ள நம்புவாங்களா யாருன்னா?
டேய் நம்மடா என்ன நம்மளடா என்ன?
டேய் நாலு பேண்ட் போட்டா போல அவரு நாதுரா வாடா.
ஆமாடா உருவம் ஜாங்கிரியா இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, எடு இத.
ஏறா மாப்பிள்ள இந்த பையன்.
டேய் அந்த பையில வேண்டாம், கிழவன் எதனா போட்டுருக்க போறான்.
டேய்
இதோ பாரு அந்த கிழவன் கண்ணாடி பாரு. வா வா வா.
டேய் வாடா.
இதோ பாரு, நீ ஆள் வேற டிப்டாப்பா இருக்க, இது கரெக்டா செட் ஆகும்.
ஆ ஆமா
வா நான் பாத்துக்கிறேன். வா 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 வா, எத்தனை ஓடிடலாம் கிழவன் வரத்துக்குள்ள.
வாடா போலாம். என்னை பார்த்தா டைரக்டர் மாதிரி தெரிதாடா?
டேய் திட்டு பையா, திருடுறதுக்கான 10 பொருத்தமும் பக்காவா பொருந்ததுடா. டேரக்டர்னு சொல்லி இந்த ஊரை நம்ப வைக்கணும். என்ன பண்றது, தலையெழுத்து. இதான் சீன் பேப்பரு.
ஆ
இந்த பாரு, சும்மா வெத்து பேப்பராக தான் இருக்கும். சீன் பேப்பர் மாதிரி நீயே படிச்சுக்கிற.
எனக்கு படிக்கிறா, நான் ஸ்கூல்ல போனது இல்லடா.
டேய் அது எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும்டா.
ம்
நல்ல ட்ரெஸ்ஸு மட்டும் மாப்பிள்ளை மாதிரி போட்டுக்கணும்ல, அதுக்கு தான் இந்த டேரக்டர் கேரக்டர் உனக்கு குத்துக்கிறேன்.
ம் சரிடா.
இந்த பாரு, இதில் அப்படியே எழுது.
ம் ம்
ஆ என்னடா டேரக்டர்னு சீன் எழுத சொன்னா என்ன கோலம் போட்டுன்னு இருக்க?
டேய் இந்த நொட்டை சொல்றத ரெடியாரு. நான் 10 ரூபா கொடுத்து எனக்கு ஒரு அஸ்டன் ரெடி பண்ண சொன்ன கொடை ரெடி பண்ணிட்டியா?
அந்த 10 ரூபா தான் நான் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டேனே. அதான் ரெடி பண்ணிட்டேன் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ ஆ கூப்பிட அவனை.
அதோ இருக்கான் பாரு தவக்கல, அவன் தான் உங்களுக்கு கொடை பிடிக்கிறது கரெக்டான ஆளு. எப்பா தவக்கல இங்க வாப்பா.
டேய் ஸ்கூல் பையனை படிக்கிற போய் கூட்டு வந்துக்கிற அசிஸ்டன்ட்டா? இல்லை கேசஸ் ஆகிட போறா?
டேய் சிக்கன் ரோல் மூஞ்சி, நீ கொடுக்குற 10 ரூபாய்க்கு நான் என்ன ஃபாரின்ல இருந்து ஆளை கூட்டின்னு வர முடியும்? ஊர்ல இருக்க சின்ன பசங்க தானே சாக்லேட் எதுனா குத்து வாமாத்தி கூட்டின்னு வர முடியும். நான் என் பொழப்பு நாரி போயிருக்குடா.
டேய் இன்னும் 2 நிமிஷம் உட்காந்தா மயக்கச்சு வந்துருவோம்டா. கொடை பிடிக்க சொல்டா.
டேய் தவக்கல, சாருக்கு கொடைய விரிடா.
இதோ இருக்கிற சார்.
டேய் என்னடா கொடை இப்படி இருக்குது?
டேய் முட்டைகோஸ் மூஞ்சி, மாடு மேய்ச்சிட்டு போனவன் புது கொடையா போட்டு போவான், பழைய கொடை இல்ல கிழிஞ்ச கொடையை தான் போட்டு போவான். அதான் கொடை இப்படிக்குது.
டேய் நீர் யானை, நீ வாங்கி அந்த ஒரு ரூபாய் சாக்லேட்டுக்கு இந்த வேலையை வேணாம், நீயும் வேணாம், போடா.
என்னது நீர் அணியா, எப்படி அசிங்கப்படுத்திட்டு போறான்?
டேய் வந்தவனும் ஒருத்தவன், அவனும் நம்ம மூஞ்ச காரி தூக்கி போட்டான். வேற ஆள் வந்தா பாடுறான்.
இங்க வந்து ஒரு லொகேஷன் ஷூட் சார்.
சரி.
அப்படியே வந்து சினிமா செட்டு போட்டு அப்படியே ஒரு திருவிழா கெட்டப் சார்.
ஆ ஆ
நயன்தாரா ஒரு சைடு வராங்க, த்ரிஷா ஒரு சைடு ஆடுறாங்க சார்.
ஆ
நடுவுல Rajini Kamal entry sir.
ஆ Vijay
Vijay வந்து அந்த சைடில் வருவார் சார்.
அப்படியா?
விஜய் சைடில் வருவார், அஜித் வந்து பிளைனில் வருவார் சார்.
ஆ அப்படியா?
ஆமாம் சார்.
சரி, கேரவாலாம் அமிச்சிட்டா எல்லாருக்கும்?
கேரவனில் பெட்ரோல் போட காசு இல்லை சார், அதனால சைக்கிள் அனுப்பிச்சிருங்க சார். விஜய்க்கும் அஜித்துக்கு ரஜினிக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் புரட்சி தளபதி விஷால் முதல் கொண்டு எல்லாருக்குமே சைக்கிள் அனுப்பிச்சிருங்க சார்.
ஆ சரி
ஏய், அங்க என்னடி அவ்வளவு கூட்டமா இருக்குது? ஆமாடி, வா போயிட்டு பாப்போம். அங்க ஷூட்டிங் எடுக்கிறாங்க போலது, வா நம்மளும் போயிட்டு ஒரு எட்டு பாப்போம்.
வா போயிட்டு வரலாம்.
என்னம்மா என்ன விஷயம்?
ஷூட்டிங் பார்க்கலான்னு வந்தோம், எங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு.
ஓ, உங்களுக்கு சான்ஸா? நாளைக்கு ரஜினி, கமல், அஜித், விக்ரம் எல்லாருமே வராங்க. இங்க பெரிய திருவிழா ஷூட்டிங் நடக்குது.
அப்படியா? ஏய் பாருப்பா, நாளைக்கு ரஜினி கமல் எல்லாரும் வராங்களாம்.
சார்.
நம்ம போயிட்டு வந்து பார்க்கலாமா? நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கேட்டு பார்ப்போம்.
சார் த்ரிஷா மேடம் நாளைக்கு காலை 8 மணிலாம் வந்துருங்க ஷூட்டிங்க்கு. ஸ்பாட் இதுதான்.
ஆமாப்பா, திருஷாலாம் வராங்களாம்பா.
ஆமா, நயன்தாரா கூட வராங்க.
ஐயோ, நயன்தாரா கூட வராங்களாம், நம்ம பார்க்கணும்பா.
நம்ம எல்லாருமே இத பாருங்க, நீங்க ஒத்துழைச்சிங்கன்னா இங்க பெரிய செட்டு போட்டு திருவிழா செட்டப்ல ஒரு வீடியோ எடுக்க போறோம். ஒரு சாங்ல விஜய் உள்ள என்ட்ரி ஆகுறாரு, நயன்தாரா ஒரு சைடு ஆடுறாங்க, த்ரிஷா ஒரு சைடு ஆடுறாங்க, கூட ரஜினி கமல்லாம் ஆடுறாங்க. அந்த அளவுக்கு பெரிய செட்டு போட்டு இங்க ஒரு ஷூட் எடுக்க போறோம்.
எப்பா இருப்பா, சிம்பு லைன்ல இருக்கிறாரு. சிம்பு எப்படி நாளைக்கு வந்துடுறீங்களா இங்க? ஆமா இந்த ஊர் தான். சரியா வந்துருங்க, லொக்கேஷன் அனுப்பிச்சு வந்துருங்க காலையில.
நம்ம எல்லாரையும் பார்க்கணுமே. சிம்பிளாக நடிக்கிறாங்க.
சரிப்பா பேசுப்பா.
அதான் டைரக்டர் இவர் தான், சான்ஸ்லாம் இவர் பார்த்து கொடுக்கறது தான். அவர்கிட்டயே பேசுங்க சார். டைரக்டர் சார், இந்த ஊர் மக்கள் ஏதோ சான்ஸ் கேட்குறாங்க சார், இவங்களை பாருங்க சார். கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்து பேசுங்கம்மா. என்னடா மூஞ்ச பார்த்தவனு இப்படி ஆயிட்ட?
டேய் உனக்கு வேற யாரும் கிடைக்கலையாடா? சுடுகாடு 12 மணிக்கு போனா தான் பேய் அடிச்சுன்னு சொல்லுவாங்க. இது மூஞ்ச பார்த்தாலே பேய் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சுடா எனக்கு.
டேய் வந்ததுங்களை கெடுத்து விடாதடா, இதுங்களை வச்சுதான் இன்னைக்கு பொழப்பு ஓட்டணும். இல்லைன்னா நம்ம மேல்மருவத்தூர் கோயிலில் போய் பிச்சை எடுக்க வேண்டியதுதான். கம்முன்னு கடலா. வாங்க.
என்னப்பா டைரக்டர் சார் உங்க என்ன குசு குசுன்னு பேசியிருந்தாரு?
அது ஒண்ணும் இல்லக்கா, குசு குசுன்னு பேசல, அவன் விட்ட குசு போன நாத்த அடிக்குதுன்னு அவனை திட்டிருந்தேன். நீங்க வேற கம்முன்னு கிடங்கக்கா.
என்னப்பா சொல்ற தம்பி?
மேடம் அது ஒண்ணும் இல்லை மேடம், இவங்களை பார்க்கும்போது சின்ன தம்பியில வர குஷ்பு இருக்காங்க பாருங்க, அவங்கள மாதிரி இருக்காங்க. அவட சொல்லுங்கிறமா, அவங்கள துபாய் ஒரு தலையா.
நல்லா அமுக்கி குசு ஊதுட்டு எப்படி சமாளிக்கிறான் பார், கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றான் பார் திட்டு பையன். ஏக்கா அது ஒண்ணும் இல்லக்கா, நீங்க குஷ்பு மாதிரி தான் இருக்கீங்க, இவங்க நயன்தாரா மாதிரி தான் இருக்காங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நடிப்பு கண்டிப்பா வரும்க்கா. நீங்க மட்டும் டேரக்டர் கிட்ட ஃப்ரெண்டு புடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சான்ஸு கன்ஃபார்மு.
என்னது, நான் குஷ்பு மாதிரி இருக்கிறேன்னா? நான் அப்ப பிரபுக்கு ஜோடி ஆவேனா சின்ன தம்பில?
என்னது, நான் நயன்தாராவா? உண்மையாவா சொல்றீங்க?
இது நயன்தாரா, இது குஷ்பு. கால கொடுமடா கடவுளே.
உங்களுக்கு 100 பொருத்தமா கரெக்டா இருக்குதுமா.
எதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கா?
டேய் ஹீரோனி ஆகிறதுக்கு சொல்றேன்டா.
கொஞ்ச நாள் மனசாட்சி இருக்காடா.
சார் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என் புருஷனை கூட எனக்கு பிடிக்காது. சினிமானா அம்புட்டு உசுறு சார் எனக்கு.
டேய் மாப்பிள்ள, நம்ம கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லடா. மீன் வலையில தானா வந்து மாட்டுதுடா.
டேய் முட்டை பப்ஸ் வாயா, அது மீன் இல்லடா திமிங்கலம். கையில கால்லெல்லாம் பாரு, நகை பணம்லாம் வெயிட்டா வச்சிருக்கோம் போல இருக்குது. எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுனேன் டாட்டா சொல்லிட்டேன் கிளம்பிடுவான்.
சார் என்ன செய்யணும்னு சொல்லுங்க சார், நாங்க செய்யறோம் சார்.
சரிம்மா அசிஸ்டன்ட், அவளுக்கு ஒரு பாட்டு டான்ஸ் ஆட சொல்லுவாங்க, கூட்டுன்னு போ, லொகேஷன்ல கூட்டுன்னு போ.
இவனுக்கே ஒன்றும் தெரியாது. இவன் பேர் டேரக்டருமா என்ன பில்டப் கொடுக்குறான். ஏமா அப்படி வாங்க, டேரக்டருக்கு பிடிச்ச மாதிரி ரொமான்டிக்கா ஆடுங்க, அப்பதான் டேரக்டர் இம்ப்ரூவ் ஆகி உங்களுக்கு சான்ஸ் தருவாரு. டேரக்டருக்கு முன்னாடி பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. நான் சொல்ற கொடுத்த மாதிரி அப்படியே நடிங்க, ஓகேவா? ஒரு பாட்டு. பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பொத்திடுச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதோ.
மாமன் பேரை சொல்லி சொல்லி
மாமன் சொல்லி சொல்லி
மா மா
குஷ்பு நயன்தாராவே தோத்துருவான் உங்களுக்கு. இன்னாம ஆடுறாங்கயா.
டேய் தடி மாடு தடி மாடு, நீ டேரக்டர் நான் டேரக்டரா? என்னடா சொல்றது உன்ன? என்ன ஆடுறாங்க அவங்க?
கரெக்ட். சாரி சார் சார் நல்லா தான் சார் ரொமான்ஸ் நல்லா தான் sir. Chemistry, physics, biology, botany எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு சார்.
ஏய் உங்க அறிவுக்குதான் எங்கடா எப்படி கையை பிடிச்சி ஆடுறாங்க பாரு, இப்படி ஆடுவாங்க. ஒரு ஹீரோ இப்படி கை பிடிக்காத.
சார் ஹீரோ இல்ல சார்.
டேய் இப்படி கை பிடிச்சி இப்படி ஆடண்டா, சுத்துறடா இப்படி.
சார் என்ன என்ன
டேய் உன்னால அசைய தெரியல, என்ன செருப்பால அடிக்கணும்டா.
சார் ஏன் சார் இப்படி பண்றீங்க? ஏம்மா உங்களால நான் கீழே விட்ட பாருங்கம்மா.
மறுபடியும் மறுபடியும் ஆடு, மறுபடியும் ஆடு, மாமா மறுபடியும் வைடா.
ஓகே சார்.
கை பிடிச்சி ஆடு.
ஏம்மா கை பிடிச்சி நல்லா கிட்ட ஜூம் பண்ணி ஆடுங்கம்மா.
பொட்டி வச்ச மல்லிகை முத்து பேசிரிச்சி வெக்கத்தை விட்டு பேசி பேசி நாளானதே மாமன் பேரை சொல்லி சொல்லி
எக்ஸலன்ட் எக்ஸலன்ட், சூப்பரா பண்ணீங்க. நயன்தாரா, த்ரிஷா எல்லாருமே தோத்துருவாங்க. சூப்பரா பண்ணீங்க சார். இது ஓகேவா சார்?
சூப்பர்பா சூப்பர்பா. இவங்க கிட்ட காரம் மிளகு திப்பிலி சுக்கு எல்லாம் கரெக்டா இருக்குதுப்பா. கரெக்டான காம்பினேஷன்ப்பா. ஓகே பண்றப்பா.
ஏம்மா டைரக்டருக்கு உங்களுக்கு புடிச்சு போச்சு. நீங்க ஷூட்டிங்க்கு செலக்ட். நாளைக்கு ஷூட்டிங்க்கு வந்துருங்க.
டேய் சோமாசு முகவாயா இங்க வாடா. டேய் அவங்ககிட்ட காசு நாளைக்கு ஹீரோ ஹீரோயின் காசு வேணும்டா.
ஐயோ மெயினான விஷயத்த மறந்துட்டேனே.
சொல்டா கூப்பிட்டு.
ஏக்கா அதுக்கெல்லாம் முன்னாடி முக்கியமான விஷயம், நீங்க ஷூட்டிங்ல நடிக்கணும்னா சாருக்கு கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம். அதனால உங்களால முடிஞ்சது 1 லட்சமோ 2 லட்சமோ இல்லை உங்க கையில போட்டிருக்க நகையோ ஏதாவது கொடுத்தீங்கன்னா சாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், இந்த குடும்பத்துக்கே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஒரு சினிமா குடும்பம்.
ஏ என்னடி காசு காசுன்னு பேசிக்கிறானுங்க?
ஏ குடுத்துடலாண்டி காசு. நம்ம குஷ்பு நயன்தாரான்றாங்க. நம்ம நடிச்சோம்னா உலகம் பூரா பருவண்டி. நம்ம எம்மா சம்பாதிக்கலாம் தெரியுமா?
நில்லுங்க ஒரு நிமிஷம், நாங்க பேசிட்டு வரோம்.
ஏய் வாடி நம்ம போலாம்.
அங்க என்னடா அதுங்க ரெண்டும் போய் மரத்துக்கு பின்னாடி அப்படியே குசு குசுன்னு பேசுதுங்க.
வருமாடா?
ஐயோ ஆ வருது வருது. ஆ
நாங்க தான் நாளைக்கு வரோம் சார்.
சார் எப்போ சார் ஷூட்டிங் வச்சுக்கலாம்?
எப்போ சார் ஷூட்டிங் வச்சுக்கிறீங்க? நாங்க வரணும் சார். இதான் சார் எங்க கையில இருக்கிறது.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா இது பத்தாது. பட் நாளைக்கு காலையில 8 மணிக்கு தான் சிம்பு வந்துருவாரு. சிம்பு கூட உங்களுக்கு ஒரு டியூட் சாங் இருக்கு. உங்களுக்கு கூட சிம்பு நயன்தாரா இருக்காங்களே, அந்த சீன்ல நடுவுல வந்து நீங்க ரெண்டு பேரையும் ஒரு ஆஷா முறைக்கிறீங்க, அப்படி ஒரு சீன் இருக்கு. நீங்க காலைல 8 மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துருங்க.
பா தவர்பா, நீச்சலோடி வர சொல்லி குளத்துல ஸ்விம்மிங் பண்ற மாதிரி சீன் இருக்கு.
ஓ அது வேற இருக்கா?
ஆமா.
நிறைய சீன் இருக்கு. நீங்க கொடுத்து வச்சவங்க பத்திரமா போயிட்டு காலைல 8 மணிக்கு ஷார்ப்பா வந்துருங்க. ப்ரொடக்ஷன்லயே சாப்பாடு, டீ, பிஸ்கெட் எல்லாமே தருவோம். போயிட்டு வரீங்களா? ஆ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம் சார். வா.
குடிகாரன் எங்க படுத்துன்னு கிடக்குறான, மணி 6 ஆயிடுச்சு. நாமனா போயிட்டு ஆட்டிய மாட்டோம்னா ஓட்டின்னு வருவோம்.
அரண்மனை அன்னைக்கு தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
என்னடி இவளுங்க இப்படி ஆட்டம் போட்டுக்கின்னு வராளுங்க சின்ன பசங்க மாதிரி.
இதோ வரா பாரு ரோஜா, அவளாண்ட சொன்னாக்கா வயிறு எரிஞ்சு சாவுவா.
ஆமாண்டி. ஏ என்னடி இவ்வளவு ஆட்டம் போட்டுக்கின்னு வரீங்க? நாங்க ஹீரோயினி ஆக போறோமே. அடியே உன் புருஷனே 6 மணிக்கு மேல உங்களை பார்க்க மாட்டான், இதுல வேற நீங்க ஹீரோயினி ஆயிட்டீங்களா?
ஏண்டி சீதா, நான் சொல்லடி அவ வயிறு எரிவான்னு.
நீ சொல்றதும் கரெக்ட் தாங்க. நம்ம ஹீரோயின் ஆயிடுவோம்னா அவளுக்கு வயிற்று எரிச்சிருக்கா. அப்படி எந்த டைரக்டர் உங்களை பார்த்து மயங்கினா அந்த டைரக்டரை காட்டு பார்க்கலாம்.
நீ நம்ப மாட்டடி, வாடி நானே காட்டுற. டைரக்டர் அங்கதான் உக்காந்துக்கிறாங்க, வாடி.
என்னடா குரல் கேக்குது? யாரும் வராங்க பாரு.
டேய் அங்க பாருடா, போன வாரம் மாட்டி அடி வாங்கினோமே தேவசா திருவி, அந்த பொம்பளைய கூட்டின்னு வராளுங்கடா இவளுங்க.
ஆமாண்டா. ஆமா. ஐயோ வாடா வாடா வாடா, ஏய் ஓடா ஓடா.
என்னடி நம்மள பார்த்தவொடனே ஓடுறானுங்க.
ஏ அவங்க டைரக்டர் இல்ல லொகேஷன் பார்க்க ஓடுறாங்கடி.
ஏய் இவனுங்க திருட்டு பசங்கடி, இவனுங்களை நம்பி நகை நெட்லாம் கொடுத்தீங்க. போன வாரம் கூட என் டேச்சாவை தூக்கின்னு போயிட்டானுங்கடி, அவளை அடி அடிச்சு அனுப்பி விட்டேன்.
ஐயோ என் நகைலாம் போச்சா? நைட்டுக்கு போனா என் புருஷன் என்ன பண்ண போறானோ தெரியலையே.
ஐயோ நைட்டுக்கு போனா குமுறு கஞ்சி தாண்டி. <laughs>